Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி தான். இந்த செவ்வாய் பெயர்ச்சி வந்து பாருங்க, இந்த அமைப்பு ஏறக்குறைய பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதே மாதிரி அமைப்பு இப்ப வந்திருக்கு. அது என்னங்கம்மா அமைப்பு அப்படின்னு கேக்குறீங்களா, சிம்மத்துல கேதுவோட செவ்வாய். இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா செவ்வாய் ஒரு நெருப்பு கிரகம். அவரு கடகத்துல இருந்தாரு. நீர் ராசியை விட்டு வெளியேறி நெருப்பு ராசிக்கு வராரு. நெருப்பு ராசிக்கு வரும்போது செவ்வாயினோட குணாதிசயங்கள் இயற்கையாவே மேம்படுறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நடக்கக்கூடிய ஒண்ணுங்க. இயற்கையாவே அவரோட குணாதிசயங்கள் வந்து பாத்தீங்கன்னா பன்மடங்கு மேம்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க ராசிக்கு இந்த செவ்வாய் கேது இணைவு சிம்மத்துல என்ன மாதிரி பலன்களை தரப்போகுது பார்த்துடலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, செவ்வாய் ஆறாம் பாவம் மற்றும் பதினோராம் பாவத்துக்கு அதிபன். அதாவது ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானாதிபதியாவும் செவ்வாய் தான் நிக்கிறான். அவன் இப்ப வந்து பாருங்க சிம்மத்துல மூணாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா கேதுவோட இணைஞ்சிருக்கான். மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம். இளைய சகோதர தைரியஸ்தானம் சூரியனோட வீடு, கேது செவ்வாய் இணைவு. இது வந்து பாருங்க, பொதுவா இந்த மூணாம் பாவத்துல அசுபர்கள் இருக்கிறது நல்லதுதான், அது ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் கிடையாது. ஆனா செவ்வாயோட கேது, கேதுவோட போய் செவ்வாய் இணைஞ்சிருக்கான் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப நம்பிக்கையா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு பலன் அப்படின்றது வரும். இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இளைய சகோதர தைரியஸ்தானத்துல நம்ம தம்பி தங்கச்சி கிட்ட முக்கியமா நல்ல நல் இணக்கம் நல்லுறவு அப்படின்றது பாராட்டணும். நீங்க ஓவரா நம்பினாலும் இதுல ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்கும். என்ன அப்படின்னா, என் தம்பி தாங்க என்னோட மொத பிள்ளை, அவனுக்கு எனக்கு ஒரு பெரிய வியாபாரம் இருக்கு, வியாபார ஸ்தலம். ஏறக்குறைய எட்டு வருஷமா என் தம்பி தான் அதை மெயின்டைன் பண்ணிட்டு வரான். அதனால நான் முழுக்க முழுக்க அவனை நம்பியே ஒப்படைச்சிட்டேன். அந்த மாதிரி ஒப்படைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க ரெண்டு விதத்துல தப்பு செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒண்ணு, அதிகப்படியான லாபம், நல்லா வந்து பாத்தீங்கன்னா திறமையா செயல்பட்டு அந்த லாபத்தை அவங்களே நல்லா எடுத்துட்டு நம்மளுக்கு கொஞ்சோண்டு நாய்க்கு பொற போடுற மாதிரி அப்பப்ப அப்பப்ப கொஞ்சம் கொடுத்துட்டு மீதியை அவங்க முழுசும் எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்ல வியாபாரத்தை பெருசா கவனிக்காம அந்த வியாபாரத்தை கெடுத்து நிறைய கடனை வச்சு நம்ம தலையில வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? இந்த ரெண்டு விதமும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப நம்ம என்னதான் பண்ணணும்? ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம தாயும் ஆஹ் சேயுமா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற வேற அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? தாயும் புள்ளையுமா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற வேற. அப்ப அம்மா புள்ளைக்கே அந்த நிலைமை அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணோம், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, முக்கியமா இளைய சகோதரர் தைரி இளைய சகோதரர்கள் அவங்க கிட்ட நம்ம இந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்கோம் அப்படின்னும் போது நம்மளோட பார்வை நம்மளோட புத்திக்கு தெரியாம எதுவும் வரக்கூடாது. உங்களோட நாலேஜுக்கு இல்லாம எதுவுமே வெளியே அந்த ஆஹ் ஸ்தாபனத்துல நடக்கக்கூடாது. அந்த மாதிரி ஆஹ் ஒரு ஒரு விஷயம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, பொம்மை ஒண்ணு ஆடும், பொம்மலாட்டம் ஆடும் போது அதனோட நூல் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டு விக்கிறவன் ஒருத்தவனா இருப்பான். அந்த மாதிரி நூல் உங்க கையில இருக்கணும், பொம்மை அவங்களா இருக்கும். இப்படி பண்றீங்க அப்படின் போது பிரச்சனை இல்லைங்க. அதே மாதிரி பாருங்க, ஒரு நல் இணக்கம் நல் உணர்வு அப்படின்றத நீங்க மெயின்டைன் பண்ணிக்கோங்க. உங்க பிரதர்ஸ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ஸ் கூட, தம்பி தங்கச்சி கூட ஒரு நல்ல உறவை மெயின்டைன் பண்ணிக்கோங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோவம், ஈகோ இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. மிதுனத்துக்கு பெருசா ஈகோ கிடையாது, பெருசா கோவம் கிடையாது. மிதுனம் நல்ல கூலா எதுனாலும் பேசியே சமாளிக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான். ஆனா இப்ப நான் நானா இல்ல, ஏன்னா என்னோட தைரியஸ்தானத்துல செவ்வாயும் கேதுவும் வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஆஹ் செவ்வாய் வந்து பாருங்க மங்களன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனா அவன் சுப கிரகம் கிடையாது. அப்ப அவனும் வந்து ஒரு படைத்தளபதி, ஒரு ரவுடி கிரகம் அப்படின்லாம். ஒரு ரவுடி கிரகமும் ஒரு ஆஹ் ஞானத்துக்கான கிரகமும் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின் போது நம்ம நம்மளாவே இருக்க மாட்டோம். நமக்குள்ள ஏதோ ஒரு ஆஹ் ஒரு ஆன்மா பூந்தா மாதிரி நம்மளோட இன்னொரு முகம் அப்படின்றது வெளியே வெளிப்படும். ஆக கொஞ்சம் கோவம் கண்டிப்பா வரும், அந்த கோவத்தை குறைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இதுக்கு ஏதாவது பதி பரிகாரம் இருக்கா அப்படின்னா, பொதுவாவே மிதுனம் வந்து பாருங்க பெருமாளை தான் வழிபாடு பண்ணும். அந்த பெருமாளை வழிபாடு பண்றது எந்த எந்த கடவுளைங்க வழிபாடு பண்ணலாம்னா தச அவதாரம், அதாவது பத்து அவதாரத்துல எந்த அவதாரத்தினாலும் நீங்க வழிபாடு பண்ணலாம். ஆனா இப்ப வந்து பாருங்க விருட்ச சாஸ்திரம் பிரகாரம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, துளசி ஒண்ணு வச்சுக்கோங்க. துளசிக்கு நீரூற்றி டெய்லி தொட்டு கும்பிட்டுட்டு வாங்க. டெய்லியே விளக்கு ஒரு சின்ன அகல் விளக்கு துளசிக்கு முன்னாடி ஏத்தி வைக்கலாம். இல்லைங்க ஆல்ரெடி எங்க வீட்டுல துளசி இருக்குங்க, ரொம்ப சந்தோஷம். டெய்லி நீர் ஊற்றி ஒரு சின்ன விளக்கு ஏத்தி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. டெய்லியுமே என்னால பண்ண முடியாதுமா அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறுமாவது ஒரு சின்ன விளக்கு ஏத்தி பூ வச்சு தூப தீபம் வச்சு ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு கும்பிடுங்க. தினந்தோறும் நீர் ஊற்றுங்க. அந்த ஒரு விஷயத்த செய்யுங்க, நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.